4/5/2009. I wish to ask the Prime Minister, are you not weak? If indeed you are a strong government, the country needs proof of that என்று நரேந்திர மோடி அவர்கள் ட்வீட் போட்டிருக்கார் 2009ல. இப்போ எங்க போயிட்டார் அந்த நரேந்திர மோடி என்று கேட்கிறோம். If indeed the government is strong, the country needs proof of that என்று பிரதமர் மோடியை பார்த்து கேட்கிறோம். என்ன சொல்றாங்க? ஒரு பெரிய இது மாதிரி இப்போ ப்ரொபகண்டா போயிட்டு இருக்கு. என்ன propaganda? Indus water treaty cancel செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பெருசா சொல்றாங்க. ஐயா, 2019 புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இதே தான் சொன்னாங்க. We are stopping water to Indus from the Indus river to Pakistan சொல்லி சொன்னாங்க. திருப்பி அதே டெம்ப்ளேட். உடனே இது வந்து ஒரு மிகப்பெரிய இது தெரியுமா, தண்ணி போலனா என்ன ஆகும் தெரியுமா? ஐயா, அதற்குள்ள அறிஞர்கள் ஜேம்ஸ் வில்சன் அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஜினியர், வாட்டர் இன்ஜினியர், டேம் இருக்கக்கூடிய அதிகாரி, அவர் என்ன சொல்றாரு? கிராவிட்டி அது வந்து பள்ளப்பான இடம், நம்ம மேடான இடத்துல இருக்கோம், இந்தியாவில் அதை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான பெரிய அணைகள் எதுவும் கிடையாது, தண்ணி போகத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். அப்போ இதுதான் ரெஸ்பான்ஸா? 27 உயிர்களுக்கு இதுதான் பதிலா என்ற கேள்வி எழுகிறது. ஆனா இவர்கள் என்ன செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்? எல்லா அந்த right wing trolls, right wing army, social மீடியாவில் இருக்கக்கூடிய அந்த ரைட் விங் ஆர்மி எதை செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறது? இதை வந்து மீண்டும் இந்து முஸ்லீமாக மாற்ற முடியுமா அப்படின்னு முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ட்வீட் போட்டிருக்காங்க. என்ன ட்வீட் போட்டிருக்காங்க? உங்கள் ஜாதியை கேட்கவில்லை, நீ இந்துவா என்று கேட்டார்கள், we are, நான் மறக்க மாட்டேன் அப்படின்றாங்க. ஐயா, இது என்ன நம்புற மாதிரி இருக்கா இதெல்லாம்?
பேண்டெல்லாம் கழட்டி பார்த்து சொல்கிறாங்க.
என்ன இது? இதெல்லாம் என்ன 4 தீவிரவாதிகள் 27 பேரை சுட்டுக் கொண்டிருக்காங்க அப்படின்னா இந்த இவர்கள் சொல்லக்கூடிய இந்த கட்டுக்கதைகள் நம்புற மாதிரி இருக்கான்னு கேட்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மற்ற இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? மரத்துக்கு பின்னால் இருந்து சுட்டாங்க, மறைந்திருந்து சுட்டார்கள்ன்றாங்க. அதுல ஒரு இஸ்லாமியரும் இறந்து போயிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் மற்ற அடிபட்டவர்களை மற்றவர்களை வந்து காப்பாத்திருக்காங்க. ஐயா, அவர்கள் இந்தியர்கள் என்பதால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்திய அரசாங்கத்துடைய ரெஸ்பான்ஸ் என்ன என்று தான் கேட்கிறோம். அதுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா காஷ்மீர் மாணவர்கள் எல்லாம் நீங்க திருப்பி போங்கன்றாங்களா, காஷ்மீர்ல இருக்கவங்க காலி பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்களா. சோ இது வந்து எப்படிப்பட்ட ஒரு, அவர்கள் எதற்காக இதை செய்கிறார்கள்? அப்ப அதே தானே நடக்குதுங்க. ஒற்றுமையாக இந்தியர்கள் என்று நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்திற்கு ஒரு தக்க பதிலடியை கொடுக்க வேண்டுமே தவிர இப்படி நமக்குள்ளேயே இந்த பிரிவினையை ஏற்றுக்கொள்ளலாமா? இந்த பிரிவினையை தான் இந்த right wing trolls, right wing army, social media army செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு சாபக்கேடாக இருக்கிறது. யார் பதில் சொல்ல வேண்டுமோ, யார் இதற்கு பொறுப்பேற்க வேண்டுமோ அவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் இதற்கு காரணம் அப்படின்ற அந்த ஒரு முயற்சி கட்டமைக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த Godi Media என்று சொல்லக்கூடிய ஆங்கில ஊடகங்கள், நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஊடகங்கள் இந்த பிரிவினை அவங்க தொடர்ந்து இந்த பிரிவினையை தான் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பவும் இதை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு அந்த பிரிவினையை மீண்டும் ஜாஸ்தியாக்க முடியுமா என்ற முயற்சியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்னொரு சிறப்பம்சம் என்ன பாத்தீங்க அப்படின்னா, பொதுவாக இருக்கக்கூடியவர்கள் சமூக ஆர்வலர்கள், ஆர்கானிக்கா ட்விட்டர்ல வந்து அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியவர்கள், எந்த அரசியல் பின்புலமும் அரசியல் ஐடென்டிட்டி இல்லாதவங்க எல்லாருமே இந்த முயற்சிக்கு ஒரு முட்டுக்கட்டையை போட்டிருக்காங்க. அவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், ஐயா நாம் எல்லாம் இந்தியர்கள், அந்த ஐடென்டிட்டியை தயவு செஞ்சு பிளர் பண்ண விடாதீங்க, அந்த ஐடென்டிட்டி தான் ரொம்ப முக்கியம், இதை வந்து இந்து முஸ்லீம்னு மாற்ற முயற்சி செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லி ரைட் விங் ஆர்மியுடைய முயற்சிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார். இப்ப யாரும் அதை பத்தி பேசுறது இல்ல.